அரிசி மீதான ஜிஎஸ்டி வரியை மத்திய அரசு நீக்க வேண்டும் என அரிசி ஆலை உரிமையாளர் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அரிசிக்கு வரி என்பது மிகவும் மிக மிக சிரமமானது. இது வந்து மத்திய அமைச்சர் அவர்கள் கூறினார்கள், நுகர்வோர்களிடமிருந்து தான் நீங்கள் வாங்கி கொடுக்கிறீர்கள் என்று. அதே நுகர்வோர்கள் அரிசி வாங்கும் போது எங்கிட்ட நாங்கள் ஏழைகள் ஒரு கிலோ ஐந்து கிலோ பத்து கிலோ வாங்குகிறோம், இந்த பத்து கிலோவுக்கு தான் நீங்கள் வந்து த வரி போடுறீங்க. நாங்கள் வசதி இருந்தால் நாங்கள் முப்பது கிலோ இருபத்தாறு கிலோ நாங்கள் வாங்கலாம், ஆனால் வசதி கம்மியானவங்க எங்களுக்கு போய் இந்த வரி போடுறாங்களே அப்படின்ற க கருத்து வருகிறது. தயவு கூர்ந்து எங்களுக்கு இந்த ஜிஎஸ்டி வரியை அறவே நீக்க மத்திய அரசும் மாநில அரசும் கண்டிப்பாக, அதாவது தயவு கூர்ந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
யூனியன் கார்பைட் ஆலை நச்சுக்கழிவுகளால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்ற உறுதியை மத்திய பிரதேச அரசு அளிக்க உத்தரவிடக் கோரி தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. போபாலில் யூனியன் கார்பைட் ஆலையில் உள்ள நச்சுக்கழிவுகளை அகற்ற மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து நாற்பது ஆண்டுகளுக்கு பின்னர் கடந்த முப்பத்தோராம் தேதி அதற்கான பணிகள் தொடங்கின. மொத்தம் பனிரெண்டு கண்டெய்னர் லாரிகளில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு டன் நச்சுக்கழிவுகள் ஏற்றப்பட்டு பீதாம்பூர் ஆலை கழிவு சுத்திகரிப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்நிலையில் நச்சுக்கழிவுகளை பாதுகாப்பாக அப்புறப்படுத்தவும் அதனால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என மத்திய பிரதேச அரசு உறுதியளிக்க உத்தரவிடக் கோரி தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஜபல்பூரைச் சேர்ந்த சமூக அமைப்பு மனு தாக்கல் செய்துள்ளது.